வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்பத்தஞ்சு சென்ட்டில் நம்ம பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் மேலே உங்களுக்கு வடக்கு பார்த்து ஒரு அருமையான வாஸ்து பூமிங்க. இது வந்துட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திப்பம்பட்டியிலேருந்து வடக்க வந்தால் அந்த பைபாஸ் ரோட்டு மேலேங்க. உங்களுக்கு ரோட்டு மேலே அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டை விட கொஞ்சம் ஹைட்டாக வடக்கு பார்த்து வாஸ்துக்கு வடக்கு சரிவில் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பைபாஸில் ஒன்று எல்லாம் குழியில் போயிடும், இல்லை பாலத்துக்கு கீழே போயிடும், அந்த மாதிரி இருக்குங்க. இது நம்ம பைபாஸ் ரோட்டை விட கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடி ஹைட்டில் ரோட்டு மே ரோட்டை விட ஹைட்டாக இருக்குதுங்க. பா பார்த்துங்க, நம்ம கோயம்புத்தூர் ஊஞ்சை வேளாம்பட்டி அந்த எல்லாம் அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் இந்த பூமிங்க. அந்தெல்லாம் பாலம் இருக்குங்க. அதாவது ஒரு ஐநூறு அடி அந்தல தள்ளி பாலம் இருக்குது. இது நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணுங்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. கமர்ஷியல் பர்பஸ் அது பைபாஸ் மேலே வேணுங்கிறவங்களுக்கு அது சின்ன பெட்டு எண்பத்தஞ்சு சென்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ரே இடம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எனக்கு கால் பண்ணி கேளுங்க, ரேட் என்னங்கிறத சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.